உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திண்டுக்கல் கோபால சமுத்திர குளக்கரையில் உள்ள 108 விநாயகர் கோவிலில் ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட 32 அடி உயர விநாயகர் சிலை நிறுவப்பட்டது. அன்பர்கள் மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/12/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 1. இன்றுதான் tamil மாதம் தொடங்குகிறது. இன்றைய விசேஷம் ஷட சீதி புண்ணிய காலம், இஷ்டி காலம், பரசுராமர் ஜெயந்தி, சகல ஆலயங்களில் திருப்பாவை திருவெம்பாவை தொடக்கம், ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் புறப்பாடு, சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர் பாவாடை தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9:15 10:15 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி பிரதமை மதியம் 1:54 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை, நள்ளிரவு கடந்து 3:17 வரை அதிகாலை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று மேல்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பால் உணர்வு தோஷம் நீங்க இளம் வயதினர் முதல் வயதானவர்கள் வரை ஆண் பெண் இருபாலரிடம் ஒரு சிலருக்கு மட்டும் இந்த பால் உணர்வு காம எண்ணம் ஒரு தோஷமாக உருவெடுத்து அதிகமாகி விடுகிறது. இதனால் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை செயல்பாடிலே பெரும் கவலையாக மாறிவிடும். மணமான பின்னும் சில ஆண்கள் ஒழுக்கக்கேடுகள் கொண்டு வாழ்வதால் பெரும்பாலான குடும்பங்களில் குழப்பம் நிறைந்து விடுகிறது. இம்மாதிரியான பால் உணர்வு தோஷம் விலக பின் வரும் பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலம் நிம்மதியான வாழ்க்கையை பெறலாம். பால் உணர்வு தோஷத்துக்கு ஆட்பட்டவர் ஆணாக இருந்தாலும் அவரை பௌர்ணமி தினத்தன்று உங்கள் பகுதியிலே உள்ள அம்மன் கோயிலுக்கு எந்த கிழமை இருந்தால் மாலை 5 மணி முதல் 6:30 மணிக்குள் அழைத்து செல்லுங்கள். அவரை அம்மனுக்கு எதிரிலே உட்கார வைத்து அழைத்து சென்ற பெற்றோர், அம்மனே, என் மகனின் மனதில் புகுந்துள்ள தவறான காம எண்ணத்தை நீக்கி நல்ல வழி காட்ட வேண்டும் என்று 108 முறை மனதிற்குள் தியானியுங்கள். இவ்வாறு வழிபட்ட 30 நாட்களுக்குள் பிறகு அவர் நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்வார், பிரச்சனைகள் வராது. இந்த மாதிரியான நிலைமை சில குடும்பங்களில் கணவரிடம் இருக்கும். அப்படிப்பட்ட கணவரை அடைந்த பெண்கள் தாங்கள் மட்டும் பௌர்ணமி அன்று அம்மன் சிலை எதிரிலே அமர்ந்து என் கணவரின் ஒழுக்கக்கேட்டை மாற்றி நல்ல வாழ்க்கையை கொடுத்தாயே என்று 108 முறை தியானித்து வர 30 நாட்களுக்குள் அவர் ஒழுக்க சீலராக மாறிவிடுவார். இரண்டாவது வகையான பரிகாரம், இந்த பாலுணர்வு இந்த காம தோஷத்திற்கு ஆட்பட்டவர் பெண்ணாக இருந்தால் அவரை பௌர்ணமி தினத்தன்று சிவன் கோயில் முன்பு அமர செய்து சிவனுக்கு பிடித்தமான வில்வ மாலையை சூட்டி நெய் தீபமேற்றி வழிபட வேண்டும். பெண்ணை அழைத்து சென்ற பெற்றோர்கள் தங்களது வேண்டுதலை 108 முறை மனதிற்குள் சொல்லி தியானிக்க வேண்டும். பால் உணர்வு தோஷத்துக்கு ஆட்பட்டவர் அடுத்த பௌர்ணமிக்குள் தன் சுய உணர்வுக்கு வருவார், நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்வார். இப்படிப்பட்ட ஆன்மீக பரிகாரங்கள், அனுபவ பரிகாரங்கள் உங்களை நோக்கி வருகிறது என்றால் கடவுளுடைய ஒரு பாக்கியம் என்று கருதி அன்பர்கள் தங்கள் குடும்பத்திற்கோ அல்லது மற்றவர்கள் குடும்பத்திற்கோ இதை பகிர்ந்து புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று பார்க்க இருக்கின்ற பகுதி 10வது இடம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தான். தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கின்றோம். இதிலே எந்தெந்த கிரக அமைப்புகளுக்கு எந்தெந்த வேலைகள் அல்லது தொழில்கள் என்பதை ஆராய்ந்த வண்ணமாக இருக்கின்றோம். இன்றைய பதிவிலே டூரிஸ்ட் கார்கள் அல்லது பஸ்ஸுகள் இயக்க வேண்டும் என்றால் அவர்கள் கவனிக்க வேண்டிய அமைப்பு, சுக்கிரன் பலம் பெற வேண்டும். ஏனென்றால் சுக்கிரனைதான் வாகன ஸ்தானாதிபதி என்றும் வாகன காரகன் என்றும் அழைக்கிறோம். சுக்கிரன் ஏதோ ஒரு வகையிலே 10ஆம் அதிபரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். சுக்கிரன் நீச்சம் பகை 3 6 8 12 நிற்க வாகன தொழில்களை செய்யக்கூடாது. சுக்கிரன் 10ஆம் அதிபரோடு கூடி அந்த வீட்டிலே அதிபராக இருந்தால் அவர்களும் இந்த டூரிஸ்ட் கார் பஸ்ஸுகள் இயக்கலாம். நான்காம் அதிபர் பலம் பெற வேண்டும், 10ஆம் அதிபரும் பலம் பெற வேண்டும். நான்காம் அதிபர் 10ஆம் அதிபர் கூடி இரண்டிலே நின்றால் நல்ல பலனை பெறலாம். நான்காம் அதிபர் 10ஆம் அதிபர் பரிவர்த்தனை பெற்றாலும் இவர்கள் டூரிஸ்ட் கார் பஸ்ஸுகள் போன்ற 4 சக்கர வாகனங்களை வைத்து பிழைக்கக்கூடிய தொழிலை செய்யலாம். சனி பகவான் பலம் பெற்றால் கூடுதல் நன்மை கிடைக்கும். ஏர் டிராவல்ஸ் நடத்த 10வது இடமோ 10வது அதிபரோ mithunam thulam கும்பத்திலே நின்றார். ஏனென்றால் இவை அனைத்தும் காற்று ராசிகளாக கூறப்படுகிறது. இவர்கள் ஏர் டிராவல்ஸ் வைத்து நடத்த முடியும். நாளைய தினம் யாருக்கெல்லாம் புகைப்பட நிலையம், அதாவது போட்டோஷாப் மற்றும் நகைக்கடை, ஜுவல்லரி, ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 29, 30 தேதிகளிலே நடக்க இருக்கிறது. இதிலே வெற்றிகளை குவிக்க போகின்ற ராசிகள் யார், ராஜ வாழ்க்கை யாருக்கு அமையும்? சனி பெயர்ச்சி 2025 நடக்க பெற இருக்கிறது. அதில் அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவைகளை தான் நாம் கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கிறோம். கிரக பெயர்ச்சிகளுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். சில ராசிகளுக்கு சுப பலனும் சில ராசிகளுக்கு அசுப பலனும் நடப்பிலே வரும். ஜோதிட கணக்கீடுகளின் படி 2025ஆம் ஆண்டில் பல பெரிய கிரகங்கள் மாற உள்ளன. அடுத்த ஆண்டு சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது, செவ்வாய் போன்ற அனைத்து முக்கிய கிரகங்களும் பெயர்ச்சியாகின்றன. தற்பொழுது தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலே இருக்கும் சனி பகவான் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலே கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம் பெயருகின்றார். இத்தகைய சனி பெயர்ச்சி அனைத்து ராசிகளிலும் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வரும். இதனால் அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே நாம் காண இருக்கின்ற ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு 11வது இடத்தில் இருந்து சனி இயங்குவதால் இந்த காலம் பொற்காலம் என்றுதான் நாம் அழைக்க வேண்டும். சமூகத்திலே கௌரவம் மரியாதை அதிகரிக்கும். நடக்காமல் இருந்த பலவிதமான காரியங்கள் நடப்பிலே வரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, லாபம் இவை அனைத்தும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு மீனத்திலே சனி பெயர்ச்சி ஏற்படுகின்ற இந்த பெயர்ச்சியிலே மிதுன ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை அளிக்கும். பொருளாதார நிலை வலுவடை. பழைய கடன்களை எல்லாம் அடைத்து விடுகின்ற பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். அடுத்தது viruchagam ராசி. அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலை மாறுகிறது. இது viruchagam ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நிலையாகும். மீன ராசியிலே சனியின் பெயர்ச்சி சாதகமான பலன்களை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். தொழில் லாபம் பெருகும். தொழில் விருத்தி அடையும். பணி இடத்திலே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். நீண்ட நாள் கனவுகள் அனைத்தும் இப்பொழுது நிறைவேறும். சனி பகவானின் முழுமையான அருள் கிடைக்கும். அடுத்தது makaram. இவர்களுக்கு ஏழரை சனி விடுதலை. மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த 7.5 வருட காலங்கள் கசப்பான காலம்.
அந்த காலம் முடிவுக்கு வருகிறது. ஆகையால் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த பல பணிகள் இப்பொழுது நிறைவேறும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களும் மகிழ்ச்சியான பொழுதை செலவழிப்பீர்கள். ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளது. அடுத்தது மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கும் ஜென்ம சனியாக இருந்தால் குருவுக்கும் சனிக்கும் சமம் என்ற நிலையிலே பெரிய தாக்குதல் இவர்களுக்கு ஏற்படாது. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வியாபாரத்தில் ஏற்றம் மாற்றம் உண்டாகும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். சனி பகவானின் அருளால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் நடந்து முடியும். சனி பகவானின் கருணை கொண்டவர். நாம் செய்யும் செயலுக்கு ஏற்ப அவர் பலன்களை அளிக்கின்றார். ஏழை எளியவர்களிடம் பரிவு காட்டி அவர்களுக்கு வேண்டிய உணவு, உடை போன்றவற்றை அவ்வப்போது தானம் செய்து வந்தார். அவர் யாரையும் சோதிப்பதில்லை. அவருடைய அருளாசியும் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இருந்த போதிலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த பகுதியை நிறைவு செய்து, கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் முன்கூட்டியே அன்பர்களுக்கு சொல்லப்படுகிறது. இதில் கிடைக்கும் நன்மையை அவர்களும் அடைந்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெற்று தான் பெற்ற அந்த நன்மையை தன்னுடைய உற்றார் உறவினர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு கடைசி பதிவு, ஆறாவது பகுதியாக இது கூறப்படுகிறது. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். எண்ணங்கள் நிறைவேறும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரி முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரி முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். சாதிக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளிலே கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட அதனால் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை அந்நியர் தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவி இடையே அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை அந்நியர் தலையீடு இன்றி பார்த்து கொள்ளவும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகள் இன்றைய தினத்திலே உண்டு. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று வெளியிடங்களில் சாப்பிடும் பொழுது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களே மருந்து எடுத்துக்கொள்வதை தவிர்க்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாய் மாறி இறுதியிலே நல்லபடியாய் நடந்து.
மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயத்தில் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கப்படும். அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வெளியிடங்களில் சாப்பிடும்பொழுது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களே மருந்து எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தை சற்று தாமதமாய் மாறி இறுதியிலே நல்லபடியாக நடந்தது. மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கூட உங்களுக்கு இன்றைய தினத்திலே கிடைக்கப்பெறும். அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுப விரயங்கள் ஏற்படும். தொழிலில் சிலர் நல்ல முறையில் அபிவிருத்தி செய்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையான வேலைகளை ஆட்களை பணியில் அமர்த்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கப்படும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கப்படும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும் நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தை பெரும்பாலும் நன்மையை தரும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இதனால் சுபவிரியங்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலே சிலர் நல்ல முறையிலே அபிவிருத்தி செய்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் திறமையாக வேலையில் ஆட்களை பணியில் அமர்த்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கப் பெறும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் நல்ல பலன்களே ஏற்படும். அதிலும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும் நல்ல நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் வழக்குகள் தீரும். பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாய் பேசி தீர்க்கப்படும். தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால் நன்மை உண்டு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் நடந்து தொழில் வியாபாரம் வெற்றிகரமாய் இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் வழக்குகள் தீரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாய் பேசி தீர்க்கப்படும். தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால் நன்மை உண்டு.
சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் நடந்து தொழில் வியாபாரம் வெற்றிகரமாய் இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பலருக்கு மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் வழக்குகள் தீரும். பெரும்பான்மையான பிரச்சனைகள் சுமூகமாய் பேசி தீர்க்கப்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தை வழியில் கூட சிலருக்கு நன்மைகள் உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் கூட மேம்படும். சிலருக்கு இளைய சகோதர உறவுகளால் நன்மை உண்டு. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் நடந்தேறும். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாய் இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள் இந்த நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் மௌனியாகவும் இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்களை கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு முருகனின் தொடர் நிலை வழிபாடும் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோர்களுடைய ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடியான மாற்றம் உண்டாகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்பு விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி ஒத்துழைப்பால் தன்னம்பிக்கை பிறக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியில் மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பால் தன்னம்பிக்கை பிறக்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.